உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். பொதுவான ராசி பலன்களிலே நவக்கிரக நாயகர்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநாரப்பா போற்றி என்று அற்புதமான ராசி பலன்குள் நல்லதொரு கிரகங்களின் சஞ்சாரங்கள் அவ்வப்போது கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைக்கு ஏற்றவாறு பொதுவான ராசி பலன்களிலே நல்லதொரு விரிவான தெளிவான அற்புதமான நிகழ்வுகளையும் அற்புதமான கிரகங்கள் சஞ்சாரங்களை பற்றியும் விளக்குகிறேன்.
கும்பராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நாலு ஒன்பது பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசியிலேயே பிரமாதமாக இருக்கின்றது என்பது மிகவும் மாதம் முழுக்கவும் இருக்கின்றது. உங்களுடைய ஏழாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்திலே சூரிய பகவான் இருக்கின்றது என்பது தாய் தன் தகப்பனால் நல்லதொரு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடந்த வருடங்களை விட இந்த புது வருட பிறப்புகளிலே ஜனவரி மாத ராசி பலன் என்பது கிட்டத்தட்ட நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய கூட்டாளிகள், பொதுமக்களின் தொடர்புகள், கவர்மெண்ட் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர்களுக்கு அற்புதமான ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. ஏழாம் இடத்ததிபதி கேந்திராதிபதி உபஜயஸ்தானத்திலே பதினோராம் இடத்திலே இருந்து பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவன் உங்களுக்கு நாலாம் இடத்திலே கேந்திர பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும், சனி பகவானும் மார்ச் மாதத்தில் உங்களுடைய இரண்டாம் இடத்தில் செல்கின்ற பொழுதும் ஏழரை சனியின் தாக்கம் கிட்டத்தட்ட குறைந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே போய் கொண்டிருக்கின்ற கும்பராசிக்கார நேர்கள், கும்பராசி என்பது ஒரு காற்று ராசி, காற்று தத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள், சூறாவளி காற்று போன்று மின்னக்கூடியவர்கள், மூத்த சகோதரர்களாக இருக்கக்கூடியவரும் இளைய சகோதரராக மூத்த சகோதரராக மின்னக்கூடியவர். இது பதினோராவது இடத்திலே பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய ராசியிலே பிறந்த ராசிக்கார நேர்களுக்கு இந்த ஜனவரி மாதங்கள் என்பது மிகவும் முயற்சி சாணாதிபதி உங்களுக்கு பத்தாம் இடத்ததிபதி மறைந்து ஆறாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்றதும், இங்கே சனி ச சனி பகவானை ராசிநாதனை செவ்வாய் பார்க்கின்ற பொழுது இங்கே சகோதர சகோதரிகளிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறைகின்ற ஒரு அமைப்பு என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. அதே சமயத்திலே பத்தாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் இங்கே நீச்ச பங்க நீச்சத்திலே நீச்சம் பெற்று பார்க்கின்ற பொழுது அவர் முயற்சி சனாதிபதி என்று சொல்கின்றவரும் பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்கின்ற பொழுதும் ஒரு சிலருக்கு தொழில்களிலே தேங்கல்கள், தாமதங்கள், ஏமாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற நிலை என்பது இந்த ஜனவரி மாதங்கள் என்பது நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. காரணம், பாக்கியாதிபதி தாய் தகப்பனாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அளவுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய மாதம் முழுக்கவும் இருபத்தி ஏழு நாள் முதல் முழுக்கவும் சனி பகவானுடைய சஞ்சாரம் செய்கின்ற அற்புதமான யோக பலன் என்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் என்பது கும்பராசிக்காரனர்களுக்கு இருக்கின்ற இருக்கின்றது. இந்த சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசியிலே சனி பகவானுடைய நண்பராக இருந்து இது ஒரு காற்று ராசியிலே இருக்கின்ற பொழுது இங்கே பொருளாதாரத்திற்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்திலேயும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. அந்நிய தேசங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் நல்ல மனிதர்களின் யோகம் கிடைக்கின்றதற்கும் இங்கு கவர்மெண்ட் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை பார்க்கின்றவர்களுக்கும் உங்களுக்கு நாலு வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்களை பற்றி குறிக்கக்கூடியவர் உங்களுடைய ராசியிலே இருந்து சனி பகவானுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு காதல் கல்யாணங்கள் என்று சொல்லக்கூடிய வைபவங்களிலே தகப்பனால் தாய் தகப்பனால் அங்கீகரிக்கப்பட்டு நடத்தக்கூடிய அற்புதமான யோக மாதம் என்பது. அது மட்டுமல்லாது சனி ஜனவரி பதினைந்து தேதிக்கு பிறகு தை மாதம் என்பது பிறக்கப் போகின்ற அற்புதமான யோக காலங்களிலே இங்கே சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகளுக்கு நடத்தக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தேவகுருவும் அசுரகுருவும் நல்ல ஸ்தானங்களிலே கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே சகல விதமான யோக பலன்களை பெறப்போகின்ற ஒரு மாதமாக ஜனவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ராசியிலே சுக்கிர பகவானும் நாலாம் இடத்திலே குரு பகவானும், குரு பகவானுடைய பார்வை என்பது நாலாம் இடத்தில் இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கு பெறப்போகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலன்கள். அது மட்டுமல்லாது ஆறுக்குடையவன் ராசியிலே இருந்து ஆறுக்குடையவனுடைய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இந்த குரு பகவான் சஞ்சரித்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே வீடு வாசல் சொத்து சுகங்களுக்காக கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம் என்பது. அது மட்டுமல்லாது அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகளிலே ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும், அவர் அஷ்டம ஸ்தானத்தை மட்டுமல்லாது உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு தொழில் மாற்றங்கள் தொழில் தொழிலிலே நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. பத்தாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்துக்கு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை திரிகோணாதிபதி ஆறாம் இடத்திலே மறைந்து இருக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு தொழில் வேலைகளிலே ஏமாற்றம் தடை தாமதங்கள் இருந்தாலும் அது சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதத்தால் சுக்கிர பகவானுடைய பார்வை என்பது ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உயர்ந்த மனிதர்களின் சூரிய பகவான் சூரிய பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது உயர்ந்த மனிதர்களின் கணவன் மனைவிகளால் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. கூட்டாளிகள் அனைவரிடமே ஒத்தாசைகள் உயர்வுகள் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு உயர்வுகளை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் என்பது பிறக்கின்றது. மிகவும் கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ஏழுக்குடைய சூரிய பகவான் பதினோராம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே குழந்தைகளிலே அபிவிருத்தி நல்லதொரு குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு யோகமும், இங்கே இந்த மாதம் பிறக்கப் போகின்ற நாள்களிலே சூரியனும் சந்திரனும் வளர்ப்பிறையிலே பிறக்கின்ற மாதம் என்பது மிகவும் அற்புதமான ஒரு யோக பலன். அதுவும் பவகரணத்திலே முயற்சி சனாதிபதி பத்தாம் இடத்த அதிபதி என்பவர் பாவக்கிரகம் மறைந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது இங்கே சகோதர சகோதரிகளிடம் இருந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் மறைகின்ற ஒரு யோகமாகவும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சூரிய பகவான் அரசு கிரகம் என்று சொல்லக்கூடியவரும் சந்திரனும் தாய் தகப்பனும் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குழந்தைகளால் நல்லதொரு அபிவிருத்திகளை பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக குரு பகவானுடைய பார்வை என்பது அயன சயன பனிரெண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் பெறப்போகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாது குருவின் பார்வை என்பது அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பத்தாம் இடத்திலே தொழில் வேள்வி வேலைகளிலே இங்கே சிற ராசியிலிருந்து சிற ராசியை பார்க்கின்ற பொழுது நிரந்தரமாக தொழில் மாற்றத்திற்கு ஒரு உறுதியான ஒரு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. கும்பராசி என்பதை கோயிலின் கலசத்தை கொண்டு காலபுருஷ தத்துவத்தின் பதினோராவது இடத்தில் மின்னக்கூடிய அற்புதமான ஒரு ராசி, கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியிலே இருக்கின்ற பொழுதும் தன்னுடைய நண்பருடன் சேர்க்கை பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இங்கே கணவன் மனைவிகள், குழந்தைகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. சகல விதமான யோக பலன்களை பெறப்போகின்ற ஒரு மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு இரண்டாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதி லாபத்தை அள்ளித்தரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று பனிரெண்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது மிகவும் நல்லதொரு வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. கும்பராசிக்கு மிகவும் நல்லதொரு மாற்றத்தை ஜனவரி மாதம் என்பது அள்ளி கொடுக்கின்றது. ஏழாம் இடம் குடும்பங்கள், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி, கூட்டாளி, கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கக்கூடியவர் பதினோராம் இடத்திலேயே இருந்து கேந்திராதிபதி பதினோராம் இடத்திலே உபஜய ஸ்தானத்திலே இருந்து லாபஸ்தானத்திலே மூத்த சகோதரன் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகளால் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்க போகின்ற மாதம் என்பது இந்த ஜனவரி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கும்ப ராசி என்பதே கோவிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியவர்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையிலே இருக்கின்றவர்களுக்கும் தொழில் செய்கின்றவர்களுக்கும் சிவில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. காரணம், ஆறாம் இடத்திலே முயற்சி சனாதிபதி நீச்சம் பெற்று இருந்தாலும் அவர் பத்தாம் இடத்ததிபதி ஆறு பத்தாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலே நீச்சம் பெற்று இருக்கின்றவர்களுக்கு ஒரு சிலருக்கு தொழில் மாற்றங்கள், வேலை இல்லாதவர்களுக்கும் குருவின் பார்வையும் சுக்கிர பகவான் ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் ஏழாம் இடம் கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கக்கூடியது, கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடியது, உறவினர்களை குறிக்கக்கூடியது, அளவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியவர், வீடு வாகனம் சொத்து சுகங்கள் பாக்கியாதிபதியாகவும் தாய் தகப்பனாகவும் இருக்க பெறுகின்ற சுக்கிர பகவானால் அற்புதமான யோக பலன்களை இந்த ஜனவரி மாதம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதுவும் பஞ்சமாதிபதி என்று சொல்லுகின்ற புதன் பகவானும் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே இருந்து இந்த ஜனவரி ஐந்தாம் தேதி என்று பதினோராம் இடத்திலே சூரியனும் சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இங்கு உங்களுடைய சிந்தனைகள் நீங்கள் எண்ணுகின்ற வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய காற்றாசியை பார்க்கின்ற பொழுதும் அந்நிய மனிதர்களால் ஒரு சிலருக்கு தொடர்புகளும் நல்லதொரு மேன்மைகளும் கிடைக்கப்பெறுகின்றது. கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ஒளி கிரகமாகிய சூரியனும் சந்திரனும் இது வளர்ப்பிறையிலே பிறக்கின்ற பொழுதும் நல்லதொரு மாற்றத்தை கும்பராசிக்கார நேர்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் என்பது போக போக குறைய போகின்ற ஒரு மாதமாக கிட்டத்தட்ட சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் என்பது சூரியன் சுக்கிர பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்ததிபதி ஒன்பது நாலு ஒன்பது என்று சொல்லக்கூடிய தாய் தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய ஒரே கிரகம். ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஜனவரி மாதம் என்பது மிகவும் அற்புதமான யோக பலன்களை கொடுத்து நல்லதொரு மாற்றங்களையும் வேலை தொழில்களிலே இல்லாதவர்களுக்கு வேலை இழந்தவர்களுக்கும் வேலை கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலனாக இந்த மாதம் என்பது கூட்டாளிகளால், சகோதர சகோதரிகளால், மூத்த சகோதர சகோதரிகளால் அற்புதமான யோக பலன்களை கும்பராசிக்கார நேர்களுக்கு கொட்டி கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாத ராசி பலன் என்பது கும்பராசிக்கு மிகவும் எண்ணுகின்ற எண்ணுகின்ற நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்றது. முயற்சி சாணாதிபதி ஆறாம் இடத்திலே மறைகின்றது என்பது சற்று தடை தாமதத்திற்கு பிறகு மற்றும் பல நல்லதொரு யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதம் என்பதும், ராசிநாதன் ராசியிலே இருக்கின்றது. தன்னுடைய நண்பர் நாலாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி சேர்க்கை பெற்று உங்களுடைய ஏழாம் இடம் என்பது கேந்திர ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது இதனால் வரையில் ஒரு சிலருக்கு திருமணம் வைபவங்கள், திருமணம் நடக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கும் இந்த ஜனவரி மாதங்களிலே தை பிறக்கின்ற அற்புதமான யோகமான மாதமாகவும் கும்பராசி என்கிற என்று சொல்கின்ற பொழுது காற்று வேகத்தில் மின்னக்கூடியவர்கள் மிகவும் அற்புதமான சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக மின்னக்கூடியது. தொழில் வேலைகளிலே நம்பகத்தன்மை எடுத்த நம்பகத்தன்மையுடன் நல்லதொரு வெற்றி வெற்றிகளையும் உயர்வுகளையும் பெறுகின்ற அற்புதமான ஒரு யோக பலன்களை கும்பராசிக்கார நேர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் என்பது பஞ்சமாதிபதி பத்தாம் இடத்திலே இருந்து புதன் பகவான் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கின்றவர். குருவும் புதனும் பார்க்கின்றது என்பது உங்களுடைய நாலாம் இடமும் பத்தாம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு சிலருக்கு அற்புதமான யோக பலன்கள், அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் லாட்ரி என்று சொல்லக்கூடிய ஒரு நாலு பத்து பத்தாம் இடம் என்பது சுபருடைய சேர்க்கையிலே இருக்கின்ற காரணத்தினாலும் இங்கே பத்தாம் இடத்ததிபதி நீச்சத்திலே இருக்கின்றது என்பது அவர் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் மறைந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது எட்டாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு சொத்து சுகங்களிலே மண் வாகன மண் மனை வாகனங்களிலே ஏமாற்றத்திற்கு உள்ளாகி வழக்குகளிலே இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு உயர்தரமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.